கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆமேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதேன் தோட்டத்தில் எல்லாவற்றையும் படைத்து நல்லது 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 என்று கண்டார். நல்லது நல்லது என்று கண்ட தேவன் ஆதாமினிடத்தில் வந்து பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, ஆதாம் தனிமையா இருப்பது நல்லது அல்ல. பாருங்க, ஆதாமுக்கு ஏற்ற துணை இன்னும் உண்டாக்கப்படலை. அதனால ஆதாமினிடத்துல வந்தபோது ஆதாம் தனிமையா இருப்பது நல்லது அல்ல என்று கண்டு என்ன செய்தாராம், எனக்கு ஏற்ற துணை உண்டாக்கி தந்தார். ஏற்ற துணை உண்டாக்குவேன்னு சொல்ல, ஏற்ற துணை வெளியிலிருந்து அல்ல, அவனுடைய சரீரத்திலிருந்து ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணி அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து ஏவாள் மனுஷியை சிருஷ்டித்து ஆதாமினிடத்தில் கொண்டு வந்து விட்டார். நம்முடைய தேவன் இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நம்மீது அக்கறை உள்ள தேவன், நம்மீது கரிசனை உள்ள தேவன், நம்மீது அன்பு செலுத்துகிற தேவன், நம்மீது இரக்கம் பாராட்டுகிற தேவன். அதனால்தான் பார்க்குறோம், ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல. பாருங்க, எவ்வளோ ஆண்டவர் அவனை குறித்த ஒரு கரிசனை, ஆதாமை குறித்த ஒரு கரிசனை அவருக்கு இருந்திருக்கு. ஆதாம் இடத்துல ஆண்டவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் ஆதாம் மற்றவர்களோடு பேசுறதுக்கு மிருக ஜீவன்கள் தவிர ஏற்ற துணை இல்லாமல் இருந்தது. ஆகதான் அங்கே பார்க்குறோம், அங்கே ஏற்ற துணையும் உண்டாக்கி கொடுத்தார் சொல்லி பார்க்குறோம். ஆக இன்றைக்கும் ஆண்டவர் இந்த குடும்ப வாழ்க்கையை சபைகளில் சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுக்கிற அந்த கர்த்தரை நாம் தொடர்ந்து பின்பற்றுவோம். அவருடைய அடிச்சூட்டில் நடப்ப கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுத்த கர்த்தர், ஆகவே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆகவே வசனத்தை நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, அதை உறுதியாக பற்றி கொண்டு நடக்குவது இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.